Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் பப்பி சேலுக்கு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற புறாக்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரேட்டில் இருக்கிறதால கேட்டு கண்டிப்பாக வாங்கிப்பீங்க. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன புறாக்கள் என்னென்ன ரேட்டில் போட்டிருக்கேன் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. இப்போது ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேர் நீராம்பரி ப்ரீடிங் பேர். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம். இந்த பேர் ஒரு டைமில் நாலாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் போட்டிருக்கோம். இது யாகு, இது செவன் செவன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா அப்படின்னா கொடுக்கலாம். மேக்ஸிமம் ரெண்டு பேராக எடுக்கும்போது குறைச்சி கொடுத்துடலாம். எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். இந்த பேரை ஃபைனலாக ஒரு ஆயிரத்தி எட்நூறு அந்த ரேஞ்சில் கூட கொடுக்கலாம். யாகு யாகு breeding pair, sound seven sound. இந்த சவுண்டை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் வாங்க, அந்த வீடியோவை நான் சவுண்டோட கொடுக்குறேன். இது booted helmet breeding pair. Rate வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு. இதில் ஒவ்வொரு புறாவும் ஒவ்வொரு குவாலிட்டியில் போட்டிருக்கேன். ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சீப் ரேட்டில் தான் போட்டிருக்கேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கேட்டு வாங்கிக்கோங்க. இது போஸு சுபாஷ்னு சொல்லுவாங்க, ஆர்கே ஏஞ்சல் மாதிரி இருக்கும் சுபாஷ். இது கொண்டையில் ஒன்று, நார்மல் ஒன்று. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுனா கொடுத்துடலாம். ப்ரீடிங் பேரு, மேல் எது ஃபீமேல் எதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் நல்ல ஒரு குவாலிட்டியில் போட்டிருக்கேன். இது ஃப்ரில் பேக்கு ப்ரீடிங் பேர் ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்னா ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இரநூறுன்றது ரொம்ப கம்மியான ரேட்டு, மிஸ் பண்ணாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. இது பியூட்டி ஹோமரு சாண்டில் ஃபீமேலு சப்ஜா பார் மாதிரி இருக்கும். மேலு சாக்லேட் பார், ஓகே. மேலு அது சிக்கு சேர்த்தே மொத்தமாக எடுத்துங்க. மொத்தமாக ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். ரெண்டாயிரத்தி ஐநூறுன்றதை குறைச்சும் கொடுக்கலாம். நீங்கள் அதான் சொல்லியிருந்தேன்ல ஆல்ரெடி, ரெண்டு பேராக எடுக்கும்போது நூறுரூவா இரநூறுவா குறைச்சி கொடுத்துடலாம். நல்ல பேரு, மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரீடிங் பேரு, ஆல்ரெடி சிக்கு எடுத்த பேரு. இந்த ஒரு பீஸை மட்டும் எலியே எதோ கடிச்சிருச்சுன்னு சொன்னாப்புல. இது நியூ லைனேஜ் கிங்கு. ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, குறைஞ்சி வராது. ரேட்டு அதிகம்தான். பட் ஆனால் அதை விட குவாலிட்டி பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவாய்க்கு வாங்கக்கூடிய குவாலிட்டி. இதில் வீடியோ குவாலிட்டி வந்து எப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நேராக பார்க்கும்போது ஜம்போ சைஸ் இருக்கும், நல்ல சைஸு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ரேட்டு ரொம்பவே கம்மியாக தான் போட்டிருக்கேன். முஸ்கி ப்ரீடிங் பேர் ஆயிரத்தி ஒரு நானூறு அப்படின்னா கொடுத்துடலாம். நானூறுன்ற முந்நூறுரூவாக்கே கொடுத்துடலாம். சாண்டில் ஃபீமேல், ரெட்டு மேலு, ஆயிரத்தி முந்நூறு ரேட்டு. இது ஷார்ட் பேஸ் டம்ளரு க்ரஸ்டடு கொண்டையில் உள்ளது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா ரேஞ்சு வரும். சாரி, ரெண்டாயிரத்தி இரநூறுவா ரேஞ்சு வரும். ரெண்டாயிரரூவா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம், பாருங்கள். சரிங்களா? யாருக்காச்சும் வேணும்னா லைனில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். இது நார்விச் பவுட்ரு, நல்ல பவுட்டிங்கில் இருக்கக்கூடிய பேரு, வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு தான். ரெண்டாயிரத்தி முந்நூறு. இது ஃப்ரில் பேக்கு சிக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம். ஃப்ரில் பேக்கு சிக்கெல்லாம் ஒரு டைமில் ரெண்டாயிரரூவாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. வெறும் சிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறுன்றதை ஆயிரத்தி நானூறு கூட பண்ணி கொடுக்குறேன், அவ்வளோதான். இது சாக்கோ பின்னு ரேட்டு ஆயிரத்தி எழுநூறு. இது காக்டெயிலு டேமுடு பீஸு பேரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது இல்லாமல் பின்னாடி ஃபக்கு பப்பி ரெண்டு மேல் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவைன்றதை கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், ஆல்ரெடி சொன்ன மாதிரி புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுறது இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.